Hello viewers, welcome to Expertisor Jobs. Today பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தாங்க. கொச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட்லேருந்து அந்த வேலை வாய்ப்பு இருக்குங்க. இது எதுன்னு பார்த்தீங்கன்னா Trade of Apprentice under the Apprentice Act 1961, ITI trade அப்ரண்டிஸுங்க. Designated trade பார்த்தீங்கன்னா diesel mechanics, bench fitters, instrument mechanics. Number of seats பார்த்தீங்கன்னா அஞ்சு, எலக்ட்ரிஷியன் நாலு, வெல்டரில் ஒன்று, ப்ளம்பர்ஸில் ரெண்டு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 12 வேகன்சிஸ். மந்த்லி ஸ்டைப்பன் பார்த்தீங்கன்னா 8,000 அண்ட் மீல்ஸ் அலவன்ஸ் தராங்க. எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா பார்த்தீங்கன்னா education pass in 10th standard, pass in ITI in the concerned trade, national trade certificate NTC in the designated trades, refer table 1 சொல்லியிருக்காங்க. ஏஜ் பார்த்தீங்கன்னா minimum 18 years as of 30 January 2025. Physical standards பார்த்தீங்கன்னா as prescribed in clause 4 of the Apprentice Rule 1992 and amendments therefor if any சொல்லியிருக்காங்க. ரிசர்வேஷன் பொறுத்த வரைக்கும் reservation shall be applicable as per the Government of Indian rules. Duration of training பார்த்தீங்கன்னா period of one year as the Apprenticeship Act 1961 சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் பொறுத்த வரைக்கும் short listing of the candidates will be done based on the percentage of marks obtained in the prescribed qualification application to the respected trade சொல்லியிருக்காங்க. ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா அவங்களோட mail ID will have to appear for verification, print out of application form, original certificate towards proof of age, qualification, caste, disability, self attested copies. நீங்கள் எதில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும்னா apprenticeshipindia.gov.in அப்படிங்கிற போர்ட்டலில். ட்ராவல் எக்ஸ்பென்சஸ் பொறுத்த வரைக்கும் நோ. போர்டிங் லாட்ஜிங் பொறுத்த வரைக்கும் will not be provided. Application fees nil. Registration and submission of the application பார்த்தீங்கன்னா career@udupicsl.com அப்படிங்கிறத நீங்கள் மெயில் ஐடி அனுப்பணும். டேட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா online application 30 December 2024. Last date of application பார்த்தீங்கன்னா 30 January 2025. என்ன வியூவர்ஸ், இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ஜாப் தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் எங்களோட எக்ஸ்பர்டைஸ் ஜாபை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.